அனைக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். என்னுடன் மோதி பார்க்காதீர்கள். நான் ஆணையிட்டால் உங்கள்
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவின் மருத்துவமனைகளில் நமது இந்திய பெண்கள் உள்ளிட்ட ஆசிய பெண்கள் வரிசையில் கியூ வரிசையில் நிற்கிறாங்க குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்காக என்பது இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன தொடர்ந்து. ஏனென்றால் மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் புதிய குடியேற்ற சட்ட விதிகளை பிப்ரவரி 20க்கு மேல் அவர் அமல்படுத்த போகிறார். அதன்படி குழந்தை பிறந்தாலும் உங்களுக்கு குடியுரிமை கிடையாது, அந்த குழந்தைக்கு குடியுரிமை கிடையாது. சரி, இந்த குழந்தை பிறந்தா எப்படி குடியுரிமை? இதற்கு முன்பு என்னென்னவெல்லாம் அமெரிக்க குடியேற்ற சட்டங்களில் நடந்தது? கிளவிய காட்டில் மழை பெய்தது. அதாவது அமெரிக்காவில் இருக்கிற இன்னைக்கு சாவமா நாளைக்கு சாவமான்னு இருக்கிற கிழவிகள் காட்டில் அவ்வளவு மழை பெய்தது. அத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளுங்க. இப்படியெல்லாம் பித்துக்குளித்தனமான குடியேற்ற சட்டங்களை எல்லாம் வைத்து கொண்டிருந்த அமெரிக்கா இன்றைக்கு வேறு மாதிரியான முகத்தையும் இல்லை, அவங்க உண்மையை உணர்ந்து தெளிவாக சரியான சட்டத்திட்டங்களை வகுக்க பார்க்கிறார்கள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அமெரிக்காவினுடைய மருத்துவமனைகளில் கியூ வரிசையில் பெண்கள் நின்று கொண்டு பிப்ரவரி 20க்குள்ளே எங்களுக்கு 6 மாதமாக இருந்தாலும் சரி 7 மாதமாக இருந்தாலும் சரி குழந்தையை நல்லபடியாக ஆபரேஷன் பண்ணி எடுத்து கொடுங்கன்னு சொல்லி பெண்கள் வரிசையில் நிற்கிறாங்களாம். கிராதை அரக்கிய இதெல்லாம் வந்து இந்த கொடுமையெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கும் எங்கேயாவது நடந்திருக்காயா? அதுலேயும் நல்ல நேரம் பார்ப்பாளுங்க. இந்த நேரத்திலிருந்து இந்த நேரத்துக்குள்ளே ஜோதிடர் குறித்து கொடுத்த இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் எனக்கு குழந்தைய வெளியே எடுங்க. டாக்டர் என்னதாயா பண்ணுவேன்? எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. மனிதன் எங்கே வேணாலும் மண்ணும் நிலமும் வானும் மண்ணும் நிலமும் எல்லா இடத்துலையும் இருக்குது. பரந்த பூமியில் எங்கே வேணாலும் இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல உன் பிள்ளை வாழ்ந்துட்டு போகிறான். இதில் என்ன நடக்க போகுது? அமெரிக்காவில் இருக்கிறவன் அமெரிக்காவில் நல்லவனாவே பணக்காரனாவே வாழ முடியுமா? அமெரிக்காவிலையும் கொள்ளக்காரன் இருக்கான், கொலகாரன் இருக்கான், ஏழை இருக்கான், வீடு இல்லாத வசதி இல்லாதவன் வீடு இல்லாதவன் அமெரிக்காவில் தான் நிறைய, ஏழை எளியவன் அமெரிக்காவில் தான் நிறைய பிச்சை எடுக்கிறான், எல்லாம் இருக்குது அமெரிக்காவில். அவன் அவன் திறமையில் அவன் அவன் போகணும். குழந்தையை நான் அமெரிக்காவில் பெற்றுக்கிட்டு அமெரிக்காவிலேயே இருப்பேன், மனிதனின் இன்னொரு பக்கத்தை பார்க்க மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டு இன்றைக்கு குழந்தைகள் பிறக்கிறதுக்கு பெற்றுக்கிறதுக்காக கவர்ச்சியில் நிற்கிறாங்க. சரி, அதை அந்த கட்டம். இப்போ ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் வந்தது, இதுக்கு முன்பு குடியேற்ற சட்டங்கள் எப்படி இருந்ததுங்கிறது ஒரு சிறிய ஃப்ளாஷ்பேக். இது கிழவிகள் காட்டில் மழை பெய்தது அப்படின்னு சொன்னேன்.
இந்த குடியேற்ற சட்டம், குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு குடியுரிமைன்னு சொல்கிறாங்கல்ல, இது எப்படின்னா, இப்போ இவங்களுடைய சொந்தக்காரங்க அங்கே இருப்பாங்க. இப்படி ஒரு சட்டம் இருப்பதை தெரிந்து கொண்டு இவர்களிடம் இங்கே இருக்கிறவர்கள்ட்ட பணம் வாங்கிக்கிட்டு, அல்லது மிக நெருங்கிய சொந்தமாக இருந்தால் போக்குவரத்து செலவை மட்டும் ஏற்றுக்கிட்டு, அல்லது மருமகனோ மகளோ யாரோ இங்கே கல்யாணம் நடந்திருக்கும், இங்கேருந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் குழந்தை பிறக்கிற நேரத்தில் அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட் விசாவில் அவங்க சொந்தக்காரங்கக்கிட்ட போயிருப்பாங்க. அங்கே குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்தவுடன் அது அமெரிக்க குடிமகனாயிரும், சிட்டிசன். அமெரிக்க சிட்டிசன் ஆகின உடனே என் குழந்தை இங்கே இருக்கிறதுக்கு, அமெரிக்காவில் இருக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு அவன் இருப்பான். அவனை பாதுகாக்கிறதுக்கு தாய் நான் இருக்கணும்னு சொல்லி பாதுகாப்பாளர், அதாவது ஒரு கார்டியன்கிற பேரில் இந்த அம்மா இருப்பாங்க. அந்த கார்டியனுக்கு நான் புருஷன், நான் இருந்து சம்பாரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கணவரும் அங்கே இருப்பார். அதன் பிறகு அந்த குடியேற்ற சட்டத்தில் சில விதிகள் இருக்குது. அமெரிக்க குடியேற்ற சட்டத்தில் தொடர்ந்து 4-5 வருடங்கள் இருந்து விட்டால், நான் 5-6 வருடம் இங்கே இருக்கிறேன், அதனால் எனக்கு குடியுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே குடியுரிமை கேட்டு வாங்கி கொண்டு இந்த குடியுரிமை சட்டத்தை காலகாலமாக பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள் ஒரு கும்பல். இப்படித்தான் குஜராத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் குடியேறி இருக்கிறாங்க. மற்றபடி திறமையினால் டாக்டர்களாக, விஞ்ஞானிகளாக, இன்ஜினியர்களாக போனது இப்போ தான். அதற்கு முன்பு இந்த மாதிரி குடியேற்ற சட்டத்தை பயன்படுத்தினார்கள். இதை விட ஒரு பித்துக்குளித்தனமான ஒரு குடியேற்ற சட்டத்தை அமெரிக்கா வைத்திருந்தது. அதை எவ்வளவு அழகாக இங்கே பயன்படுத்திக்கிட்டாங்க தெரியுமா? அமெரிக்காவுக்கு வந்த ஒரு மனிதன் இங்கே இருக்கிற யாராவது ஒரு பெண்ணை, பெண் ஆணையோ ஆண் பெண்ணையோ திருமணம் செய்து கொண்டால், பெண் ஆணையோ ஆண் பெண்ணையோ திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தினால், திருமணம் செய்து கொண்டால் ஒரு வருடம் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்துவிட்டு அதன் பிறகு, அதாவது ஒரு வருடம் சேர்ந்து வாழணும், அதன் பிறகு அவங்க டைவர்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வருடம் ஆகின நிலையில் அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கும். இந்த கல்யாணம் பண்ணுறான்ல இவனுக்கு ஒரு வருடம் ஆன உடனே இவன் அந்த கிழவியை நேராக கூட்டிகிட்டு போய் விவாகரத்து பண்ணிட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்து இங்கே ஒரு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போவான். இப்படி சிட்டிசன் வாங்கினாங்க. இது என்ன பண்ணுனதுன்னா, இது எப்படி மாறுதுன்னா, இந்த கிழவிகள்லாம் என்ன பண்ணுறாளுங்க, அப்போ வந்து டிஜிட்டல் யுகம் கிடையாது, இன்டர்நெட் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் ஒரு வருஷத்துக்கு 50-60 கல்யாணத்தை பண்ணுறது. கிழவி ஒரு 80 வயசு கிழவியை 20 வயசு பையன் கல்யாணம் பண்ணுவேன், 75 வயசு கிழவியை 30 வயசு பையன் கல்யாணம் பண்ணுவேன். இப்படி கல்யாணங்கள் நடந்து கொண்டிருந்தது. இவளுக பணம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக டெக்சாஸில் ஒரு 10 கல்யாணம் பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு 4 கல்யாணம் பண்ணுறது, இலினாய்ஸில் போய் ஒரு 2 கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் கென்டுக்கியில் போய் 2 கல்யாணம் பண்ணுறது, ஒவ்வொரு சிட்டியில் சின்ன சின்ன சிட்டிகளில் போய் அங்கே உள்ள ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணுறதே வேலையாக இருந்திருக்காளுங்க. காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருக்கு.
இப்படி வருஷத்துக்கு 365 நாளும் இவளுக்கு கல்யாணம் பண்ணுறதே வேலையாக இருந்திருக்காளுங்க. இந்த பாங்கிழவியெல்லாம் 70-80 வயசு. என்னடா கட்டுக்கடங்காத அளவில் கிழவிகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் வந்துரும்ல. FBI வந்து விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது தான் குட்டு வெளிப்படுது. இந்த கிழவியை பணத்துக்காக ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கே 4-5 கல்யாணம் பண்ணுற ஆளுகடா. இங்கே ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு ஃப்ளைட்டில் பறந்து போய் ஃப்ளைட் சார்ஜ் வாங்கிட்டு இன்னொரு மாநிலத்தை கல்யாணம் பண்ணி இப்படி பண்ணுற ஆளுங்க. ஒரு கல்யாணத்துக்கு $2000 $3000னா என்ன ஆச்சு? இப்படி இந்த 80 வயசு 70 வயசு 90 வயசு கிழவிகள்லாம் கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் விவாகரத்து பண்ணி கொடுக்குறது, விவாகரத்து பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிறது, இப்படி ரொம்ப பிஸியாக இருந்திருக்காளுங்க இவளுக்கு இந்த கிழவியெல்லாம். அப்போ இந்த அமெரிக்காவுக்குள்ளே நுழையிறவர்களுடைய கூட்டம் மிக மிக அதிகமாகுது. வர்றது ஒரு கிழவியை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியது, அதன் பிறகு ஒரு வருஷம் அங்கேயே இருந்துட்டு டைவர்ஸ் பண்ணிவிட்டு சிட்டிசன்ஷிப் கிடச்சினா அதன் பிறகு ஒரு வேலையை தேடிக்கிட்டு இங்கே வந்து வேற கல்யாணம் பண்ணிட்டு போகிறது. இது ஒரு பெரிய தொழிலாகவே செய்து கொடுப்பதற்கு, கிழவிகளை கூட்டி கொடுப்பதற்கு, அதாவது கல்யாணத்துக்கு மணப்பெண்ணாக கூட்டி கொடுப்பதற்கு அங்கே ஏஜென்ட்டுகள்லாம் முளைச்சு ஏஜென்ட் ஆஃபீஸுகளில் வெளியே போர்டு போட்டு இங்கே கிழவிகள் திருமணத்திற்கு தயார் அப்படின்னு சொல்லி போர்டெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டாங்களா அமெரிக்க நகரங்களில். இதை பார்க்க பார்க்க அமெரிக்கர்களுக்கு வேடிக்கையாக இருந்திருக்குது. அதன் பிறகு FBI இதில் நுழைஞ்சு உள்ளே நுழைஞ்சு என்னடா நடக்குதுன்னு உடனே அப்புறம் தான் இந்த கிழவியெல்லாம் வருஷத்துக்கு 365 நாளும் இவளுக்கு கல்யாணம் பண்ணுறதே வேலையாக இருக்கிறாளுகடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதன் பிறகு அந்த சட்டத்தையே கேன்சல் பண்ணி அதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டுகிட்டு வந்து குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறந்தா தான் இங்கே உள்ளவளை கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்தா தான் சிட்டிசன்ஷிப் என்ற சட்டமெல்லாம் கொண்டாந்து, அப்புறம் கிழவிகளுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், அதன் பிறகு அந்த சட்டத்தை திருத்தினானுங்க. அது கிழவிகள் வயிற்றில் பிழைப்பில் மண்ணை போட்டார்கள், கிழவிகள் சாபம் கொடுத்தார்கள் அமெரிக்காவிற்கு. அமெரிக்காவினுடைய வயது முதிர்ந்த பெண்மணிகள்லாம் அமெரிக்கர்களுக்கு, அமெரிக்க அரசுக்கு சாபம் கொடுத்தார்கள். ஏன்னா அவங்களுக்கு 60 வயசுக்கு மேலே ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. 60 வயசு, 50 வயசு, 60 வயசுக்கு மேலே பிஸியாக இது கல்யாணம் பிஸியாகிடுவாங்க. அந்த பிழைப்பிலும் மண்ணை எள்ளி போட்டது அமெரிக்க அரசு. அப்படி ஒவ்வொரு காலகட்டமாக வந்து அப்புறம் எல்லை மூலமாக அது வந்து மெக்சிகோ பார்டரில் சுவர் கட்டினார். இப்படி சுவர் கட்டிக்கிட்டு இருக்கையில் தான் ட்ரம்ப்புக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுதான்டா இங்கே இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய வெளியூரில் கல்யாணம் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிறாள்கடா, இது நிறைய நடக்குது. அப்போ இங்கே குழந்தை பெற்றுக்கிட்டு இந்த குழந்தைக்கு கார்டியனாக தாயும் தங்குறா தகப்பனும் தங்குறான். ஒரு 4-5 வருஷம் தங்கின உடனே அவங்களுக்கு சிட்டிசன்ஸ் குடிச்சிருது கிடச்சிருது. இதை முதலே தடுங்கடான உடனே இப்போ இதில் ஒரு கத்திரிக்கோலை போட்டு, அதிலும் ட்ரம்ப்பு ஒரு பிப்ரவரி 20ற்கு மேல் இது உங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. இங்கே பிறக்கிற குழந்தைகளுக்கு பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் பிறக்கிற குழந்தைகளுக்கு குடியுரிமை தரப்படும், அதற்கு மேல் தர முடியாதுன்னு சொல்லி அதுக்கும் ஒரு பெரிய ரயில்வே கேட்டை போட்டார் ட்ரம்ப்பு. அதனால் இப்பொழுது இந்த பெண்கள், கர்ப்பிணியாக இங்கிருந்து சென்ற பெண்கள் அங்கே மருத்துவமனை வாசல்களில் 7 மாதம், 8 மாதம், 9 6 மாதம் இந்த மாதிரி வயிற்றில் கருவை சுமந்தவர்களெல்லாம் போய் ஆபரேஷன் பண்ணி குழந்தையை வெளியே எடுத்துங்கன்னு சொல்லி கர்ப்பிணி பெண்கள்லாம் போய், குறிப்பாக இந்திய பெண்கள், அதிலும் குறிப்பாக குஜராத்தி பெண்கள் இதெல்லாம் போயிட்டு அங்கே கியூ வரிசையில் நிற்கிறாங்களாம். அவங்க தலையை டாக்டர் தலையை பிச்சுக்கிறாங்க. சிசுவை எப்படி காப்பாற்ற முடியும், தாய்க்கு ஏதாவது ஆயிருச்சா என்ன செய்கிறது என்று தலையை பீத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு பெரிய சிக்கலாகத்தான் இருக்கிறது. நம்ம ஐயா ட்ரம்ப்புக்கு சொல்கிற ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள், ஐயா ட்ரம்ப் அவர்களே, அமெரிக்க பணத்தை கொள்ளையடிக்கிற இன்னொரு கூட்டம் இருக்குது. இந்த சத்குரு ஜக்கி வாசுதேவ் மாதிரி சிலர் சாமியார் கூட்டங்களை ஒழிச்சிட்டிங்கனாவே அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை நிமிர்த்திடலாம் ஐயா. எங்கள் ஊரில் இருந்து வந்து சாமியாருக்கு அடிக்கிற கொள்ளை, இந்த அமெரிக்கன் வந்து டாலர்களை அள்ளி கொடுத்து வீணாக போகிறாங்க, நாசமாக போகிறாங்க. அங்கே இருக்கிற சொத்து பத்தெல்லாம் இந்த ஆசிரமங்களுக்கு எழுதி கொடுத்து நடுத்தெருவில் நிற்கிறாங்க. அதனால் அடுத்ததாக நீங்கள் இந்த சாமியார்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய பேச்சுரிமை சேனல் பணிவான வேண்டுகோள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.